வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்டு. முகப்பேரில் ட்ரிபிள் எம் HOSPITAL பக்கத்தில் வருதுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்டுங்க. First floor, south facing flat இது. முகப்பேர் ட்ரிபிள் எம் HOSPITAL பக்கத்தில் வருதுங்க. நல்ல ப்ரைம் ஏரியா. அட் ப்ரெசண்ட் இது வந்து ஒரு ஆஃபீஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல ரெண்ட்டு தராங்க, பதிமூணாயிரம் தராங்க. இல்லை உங்களுக்கு இதை உங்களை வெக்கேட் பண்ண சொன்னாலும் நம்ம அந்த ஓனர் வெக்கேட் பண்ணி தரதுக்கு ரெடியாக இருக்கார். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஸ்மால் ஃபேமிலிக்கும் இது ஒரு சூட்டபிளான ஃப்ளாட் இது. Single bedroom hall kitchen with பால்கனியோட வருதுங்க. ஃப்ளாட் ஏரியா பார்த்தீங்கன்னா five hundred square feet. U D S வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நல்ல U D S. Fifteen years old ஃப்ளாட்டுங்க இது. நல்ல ப்ரைம் ஏரியாவில் இருக்குது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் இது. ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் ப்ரைஸ் பண்ணுறாருங்க. Negotiable தான், பேசிக்கலாம். கேஷ் பார்ட்டிக்கு சூட் ஆகும். நல்ல ப்ராப்பர்ட்டி இது. இதேமாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இது ஒரு south facing flat, five hundred square feet flat area, U D S three hundred square feet, first ஃப்ளோருங்க, one B H K. சைட்டை பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.